அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக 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 முக்கியமான ஒரு நாளோட சிறப்பு. அந்த நாள் நாளைய தினம் வரப்போகின்றது. ஜூன் மாதத்தோட மிக முக்கியமான ஒரு நாள். அவ்வளவு பிரபஞ்சத்தை வசியம் செய்யக்கூடிய நாள். It is a miracle day, magic day அப்படின்னு என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம். இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க நாளைய தினம் எவ்வளவு சிறப்பான தினம் என்று. இப்போ நம்ம சொல்லக்கூடியதை நாளைக்கு நீங்கள் செய்யறீங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இப்படி ஒரு சிறப்பான தினம் நாளை வருகின்றது. அதில் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்யும்பொழுது நம்ம எத்தனை நாள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால் யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் இந்த பதிவை நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். என்னுடைய மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நான் எல்லா வீடியோக்கும் இதை மாதிரி கேட்க மாட்டேன். ஒரு சில வீடியோக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வீடியோ தொடக்கத்திலே நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வைப்பேன். அது இந்த வீடியோக்கு அவசியம் நீங்கள் எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. என்னங்க பில்டப்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நாளைக்கு என்ன நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைக்கு 3/6/2025, நாளை ஜூன் மாதத்தோட மூன்றாவது நாள். மாதம் வந்து ஆறாவது மாதம், ஆண்டு வந்து 2025, அதோட கூட்டுத்தொகை அப்படிங்கிறது 9. ஸோ 3 6 9 மிக மிக அற்புதமான டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடு டே நாளைக்கு. அதாவது நிக்கோலஸ் டெஸ்லா அப்படிங்கிறவர் மிகப்பெரிய அமெரிக்காவில் பிறந்த மிகப்பெரிய வந்து ஒரு மேதை. அவர் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏசி கரண்ட், ஆல்டர்னேட்டிங் கரண்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் அவர்தான். அவர்தான் இந்த எண்களுக்கும் அந்த 369 அப்படிங்கிற இந்த எண்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உரிய நெருக்கத்தை இந்த உலகத்திற்கு வந்து காட்டி கொடுத்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 3 எண்களிலேயே இந்த 3 6 9 அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு எண்கள். உங்களுடைய விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க சொல்வதற்கு இந்த 3 எண்கள் தான் ஒரு திறவுகோலா இருக்க போகுது. இதுதான் வந்து ஒரு கீ. நான் எனக்கு இந்த விஷயம் வேணும்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போறீங்கன்னா இந்த எண்கள் மூலமாக நீங்கள் கேளுங்க, அது உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இப்போ பிரபஞ்சம் நம்ம கிட்ட நிறைய ஏஞ்சல் எண்களை காமிக்குது. 111, 222, 555, 777 அப்படிலாம் அது காமிக்குது. அதற்கு சில அர்த்தங்கள் இருக்குது. நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும், எந்த எண்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எண்கள் தான். நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா பிரபஞ்சம் அளப்பரிய ஆற்றலை பெற்றது. நம்ம என்ன கேட்டாலும் அது கொடுக்க வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் நம்ம யாருமே அதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறோம். நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் சில விஷயங்களை செய்கிறோம். அப்படி மட்டும் நாளைய தினத்தை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு இதை செய்யும்பொழுது முழு நம்பிக்கையுடன் மனசை நேர்மறையான ஒரு ஆற்றல் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை உங்கள் ஆசையை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அது நிறைவேற்றி கொடுக்கும். இது வந்து இயற்கையிலேயே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். நாளைக்கு 369 அப்படிங்கிற ஒரு அந்த கூட்டு வந்து நாளைக்கு வருது. இப்போ இது எப்போ இது அடுத்தது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3/6/2034 அப்போ தான் இந்த நாள் வந்து திரும்ப நமக்கு கிடைக்கும். அதனால் நாளைய தினம் வந்து நமக்கு இயற்கையிலே அமைஞ்சிருக்கிறத நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? அதுவும் நாளைக்கு நம்ம வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது என்னன்னா ஒரு பேப்பர், ஒரு பேனா. இல்லை என்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இது கூடவே உங்களுக்கு வேண்டிய இன்னும் இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உங்களுடைய தன்னம்பிக்கை, இன்னொன்று வந்து நேர்மறையான மகிழ்ச்சியான மனநிலை. இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் இதை செய்யலாம். இல்லைங்க இந்த பதிவை பார்க்கும்போதே எனக்கு இதெல்லாம் செய்யணும்னு தோணலை அப்படின்றவங்க நீங்கள் விட்டுடலாம். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் உங்கள் நேரத்தை எல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்படிப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இப்போவே தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எதுவும் வந்து வற்புறுத்தல் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்முடைய சேனலில் வெற்றிலை தீபம், அமாவாசை, உப்பு மூட்டை வழிபாடு, அதுக்கப்புறம் இந்த 369 மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் செஞ்சு பலன் அடைந்தவர்களோட எண்ணிக்கை அவ்வளவு அதிகம். இதை நான் போட்டதுக்கப்புறம் அடுத்து ஒரு 4-5 மாதம் நான் இதை செஞ்சேன், எனக்கு நினச்சது எனக்கு கிடைச்சிடுச்சு, இது இவ்வளோ சக்தி வாய்ந்த எண்கள்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் என் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது நாளைக்கு இயற்கையிலேயே அப்படி ஒரு அமைப்பு வரதால நான் இதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. மற்ற பதிவுகள் நான் எப்படி போட்டிருப்பேன்னா, ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் எழுத ஆரம்பிங்க, அந்த 369 வர மாதிரி நீங்கள் எழுதுங்க. 369 வர மாதிரி நம்ம எப்படி எழுதணும்? உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸை நீங்களே ஃப்ரேம் பண்ணணும். ரொம்ப வள வள வளன்லாம் எழுதக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப கிறிஸ்பாக எழுதணும். எனக்கு திருமணம் நடைபெற்று விட்டது, எனக்கு குழந்தை பிறந்து விட்டது, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு 10 லட்சம் கிடைத்து விட்டது, என்னுடைய உடல்நிலை ஆரோக்கியம் அடைந்து விட்டது அப்படின்ட்டு உங்களுடைய ஆரோக்கியம், தொழில், வேலை, படிப்பு, பணம், மற்றவர்களுடனான நல்லுறவு, இது எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும்.
எப்படி எழுதணும்? ஒரு வெள்ளை பேப்பர்லேயோ அல்லது மேனிஃபெஸ்டேஷன் நோட்லேயோ காலையில் நாளை, குறிப்பாக நாளை காலையில் 3 முறை, மாலை 6 முறை, இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு 9 முறை ஒரே சென்டென்ஸை தான் நீங்கள் எழுதணும். காலையில் 3, மாலையில் 6, இரவு 9 முறை. ஸோ மொத்தம் நீங்கள் எத்தனை முறை எழுத போறீங்கன்னா 18 முறை ஒரே வாக்கியத்தை நீங்கள் எழுத போறீங்க. இதை வந்து நாளைக்கு மட்டும்தான் எழுதணுமா, இல்லை நாங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் 30 நாட்கள் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌகரியம். இதில் வந்து நேரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரம்லாம் கிடையாது. நீங்கள் காலையில் 5 மணிக்கு எழுதுறதுனாலும் எழுதலாம், 8 மணிக்கு எழுதுறதுனாலும் எழுதலாம், அல்லது 10 மணிக்கு எழுதுறதுனாலும் எழுதலாம். காலை அந்த ஏஎம் அந்த நேரத்தில் எழுதணும். அடுத்து மாலை 5 மணியோ 6 மணியோ பிஎம். அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அது 10 மணிக்கோ 11 மணிக்கோ ஒரு 6 முறை எழுதணும். நான் நோட்டாக வாங்கி எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். ஸோ இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை ஏன் நம்ம இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிக்கோலஸ் டெஸ்லா அப்படிங்கிறவர் மாபெரிய மேதை. அவர் வந்து ஒரு விஞ்ஞானி கூட. அவருடைய வாழ்க்கை முழுவதுமே இந்த 3 6 9 இந்த எண்களை மட்டுமே சுற்றி சுற்றி வந்தது. இந்த எண்களை மையப்படுத்தி அவர் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கண்டார். இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனு, அதுக்கப்புறமேல் வந்து இந்த ஆட்டோமேட்டிக் காரு, இதெல்லாம் வந்து அவர் அன்னைக்கே கற்பனையில் காட்சிப்படுத்தி பார்த்துட்டாரு. இதெல்லாம் நடக்கும்னு அவர் அப்போவே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாரு. இப்போ வெற்றிகரமாக இயங்கக்கூடிய டெஸ்லா கார் கம்பெனி கூட இவருடைய பெயரை வைத்து தான், இவரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் ஆரம்பிக்கப்பட்டது. இவருடைய குணாதிசயங்கள் பார்த்தோம்னா, இவர் வாழ்நாள் முழுக்க ஹோட்டல் ரூமில் தான் தங்குவார். அந்த ரூம் நம்பரும் 3ஆல் டிவைட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவரோட சாப்பாட்டு தட்டை டிஷ்யூ பேப்பரால் 18 முறை துடைப்பார். அதாவது எந்த எண்ணாக இருந்தாலும் அந்த எண் வந்து 3ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. சரிங்களா? இந்த 369 அப்படிங்கிறது அவர் சொன்னதால் மட்டும் பிரபலம் அடையல, நிறைய பேர் இதை செஞ்சு பார்த்து, அதாவது கோடி பேருக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு எண் தான் இது. அதனால் நாளைக்கு ஒரு நாள் எழுதுறதுனாலும் எழுதுங்க, இல்லை நாளைக்கு நீங்கள் ஆரம்பித்து அடுத்த ஒரு மாதத்துக்கு நான் இதை எழுதுறேன் அப்படின்னாலும் நீங்கள் இதை எழுதலாம், உங்களோட விருப்பம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எழுதுவதை காட்டிலும் நீங்கள் எந்த எண்ணிக்கையினால ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், ஆனால் அந்த எண்ணிக்கை வந்து 3ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த நாள் கணக்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 30 நாட்கள், 45 நாட்கள், அல்லது 15 நாட்கள், அல்லது 9 நாட்கள் கூட நீங்கள் தொடர்ந்து எழுதலாம். ஆனால் 9 நாட்களும் அதே குறிக்கோளை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு நாளும் வேற வேற மாதிரி எழுதக்கூடாது. ஒரே குறிக்கோள், அந்த நாள் கணக்கு வந்து மூணா நம்பரால் டிவைட் ஆகணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களே வந்து அதற்கு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் நேர்மறை எண்ணத்தோட மகிழ்ச்சியோடு எழுதுங்க. ஒரு நாளைக்கு நல்லா எழுதிட்டு இன்னொரு நாளைக்கு இதெல்லாம் ஒரு வீண் வேலை, நான் ஏன் தான் இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணுறேன்லாம் நினச்சி எழுதாதீங்க, சரிங்களா? ஸோ இதை எழுதி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிக்கோலா டெஸ்லாவை பற்றி நீங்கள் அதிகம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கூகுளில் போய் அவரை பற்றி போட்டு பாருங்கள். அவருடைய சீக்ரெட் மேனிஃபெஸ்டேஷன் கோடை பற்றி போட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் பல அரிய தகவல்கள் கிடைக்கும். ஸோ இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. தயவு செஞ்சு எல்லாருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த எழுதின நோட்டை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பத்திரமாக வச்சுக்கலாம். அதை நீங்கள் தூக்கி போடுறதெல்லாம் தேவை கிடையாது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.